அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை அவதூறாகவும் இழிவாகவும் தரந்தாழ்த்தியும் பேசிய ஓவியா அவர்களை கைது செய்ய தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்காக ஆங்காங்கே அதனை கையில் எடுத்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலும் நடந்து கொண்டிருக்கின்றது. பல பகுதிகளில் வழக்கு தொடர்பும் தயாரான ஒரு சூழல்களையும் அமைப்புகள் சார்ந்தவும் சங்கங்கள் சார்ந்தவும் மக்கள் சார்பாகவும் பல காவல்துறை அலுவலகங்களிலும் காவல் நிலையங்களிலும் வழக்கு பதிவதற்கான ஒரு சூழல் ஏற்படுத்தி அங்கே அலுவலகத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடிய ஒரு சூழல் தென்காசி மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்டார்ட் அப் பிரிவின் மாநில தலைவர் தென்காசி திரு ஆனந்தன் ஐயாசாமி அவர்களுடைய தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் அங்கு நடைபெற்றுள்ளது. அவர்களை அந்த ஓவியா என்ற பெண்மணியை கைது செய்ய வேண்டும், சமூகத்தில் நல்லிணக்கமாக வாழக்கூடிய ஒரு சூழலில் ஜாதிய பிரிவினைகளையும் ஜாதிய மோதல்களையும் தரந்தாழ்த்தி பேசி வரும் இந்த ஓவியா மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக தென்காசி மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் அங்கு நடைபெற்றுள்ளது. இதற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் கலந்திருக்கிறாங்க. பல அமைப்புகள் அதில் கலந்துருக்கிறாங்க. அவங்களோட கலந்துக்கிட்டு இவங்கள முறையாக அவர்கள் மீது அந்த ஓவியா மீது வழக்கு பதிவு செய்தே ஆகப்பட வேண்டும் என்பதை அதை முன் வச்சு அங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. பார்த்தா குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் 2 கோடி பேருக்கு மேலே நாங்கள் வாழ்கிறோம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாறுதட்டிக்கிறாங்க. எங்களுக்கு உலகம்புல்லாக வரலாறு இருக்குது, இங்கே எங்கே பார்த்தாலும் வரலாறு தான். அது கீழடியாக இருக்கட்டும், கொந்தகையாக இருக்கட்டும், ஆதிச்சநல்லூராக இருக்கட்டும், உலகம் ஃபுல்லாக உலக நாடுகளில் கூட இருக்கட்டும், அந்த பூமிக்கு அடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வரலாறு தான். அப்படிப்பட்ட வரலாற்று பெருமை கொண்ட இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தேவேந்திரகுடி வேளாளர் மக்களை தரந்தாழ்த்தி இந்த ஓவியா என்ற பெண்மணி பேசியிருக்கிறாங்க. அப்போ 2 கோடி பேர் மக்கள் வசிக்கிறோம்னு நம்ம சொல்றோம். குறைஞ்சது ஒரு 500 காவல் நிலையங்களிலாச்சும் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும்ல.
இதை கூட அப்புறம் செய்யலைண்டா எப்படி? கண்டிப்பா செய்யணும். ஒரு தவறான வார்த்தை அது. ஒரு பெண் வந்து ஒரு ஒரு பேசுற வார்த்தையே கிடையாது. ஆனா அவர்கள் அந்த மாதிரி வார்த்தையை அவங்க வந்து பேசுறாங்க. அப்ப சமுதாயத்துல தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துல இருக்கிற உறவுகள் வந்து அனைத்து மாவட்டங்கள்லையும் ஒரு 500க்கும் மேற்பட்ட வழக்குகளை வந்து இவங்க மேல வந்து பதிவு செய்தால்தான் இவர்கள் ஒரு ஒரு காவல் நிலையமாக ஏறி இறங்கி அவர்கள் பேசியதற்கான தண்டனையை வந்து இவங்க அணிவிக்கணும். அதற்கான ஒரு சூழலை வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய இந்த தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பது நம் மக்களுடைய உணர்வாகவும் இங்கு பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.